சாரண சாரணியர் பயிற்சி பெற்றவர்களுக்கு ரயில்வேயில் வேலை. கிளார்க் கம் டைபிஸ்ட், ஸ்கவுட் மற்றும் கைட்ஸ் கோட்டா ரெக்யர்மெண்ட் 2025-26, 13 இடங்கள் நிரப்பப்பட இருக்கு. சம்பளம் ஏழாவது ஊதிய குழு விதிமுறைப்படி வழங்கப்படும். வயது வரம்பு 1-1-2026 தேதியின்படி 18 முதல் 30க்குள் இருக்க வேண்டும். ஓபிசியினருக்கு 3 ஆண்டுகளும், எஸ்சி எஸ்டியினர் 5 ஆண்டுகளும் தளர்வு அளிக்கப்படும். தகுதி 10ஆம் வகுப்பு அல்லது ஐஐடி அல்லது +2 தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். ஸ்கவுட்ஸ் மற்றும் கைட்ஸ் தகுதி மேற்குறிப்பிட்ட காலத்திற்கு திரை கல்வி தகுதியுடன் ஸ்கவுட்ஸ் மற்றும் கைட்ஸ் அமைப்பில் குறைந்தது 5 ஆண்டுகள் உறுப்பினராக இருந்து பயிற்சி பெற்றிருக்க வேண்டும். மேலும் தேசிய அளவில், மாநில அளவில் நடைபெற்ற இரண்டு சாரண சாரணியர் நிகழ்ச்சியில் பங்கு பெற்றிருக்க வேண்டும். எழுத்து தேர்வில் பெறும் மதிப்பெண்கள் மற்றும் ஸ்கவுட்ஸ் மற்றும் கைட்ஸ் அமைப்பில் விண்ணப்பதாரரின் அனுபவம், சாதனைகள் ஆகியவற்றின் அடிப்படையில் விண்ணப்பதாரர்கள் பணிக்கு தேர்ந்தெடுக்கப்படுவர். பணியில் சேர்ந்த 2 ஆண்டுகளுக்குள் ஆங்கிலத்தில் நிமிடத்திற்கு 30 வார்த்தைகள் என்ற வேகத்தில் டைப்பிங் செய்யும் திறன் பெற்றிருக்க வேண்டும். கட்டணம் பொது மற்றும் ஓபிசியினருக்கு ரூபாய் 500, எஸ்சி எஸ்டி, மாற்றுத்திறனாளிகள், பெண்கள், திருநங்கைகள், சிறுபான்மையினருக்கு ரூபாய் 250. இதை ஆன்லைனில் செலுத்த வேண்டும். இந்த பணிக்கான அபிஷியல் வெப்சைட்டான www.rrcer.org என்ற இணையதளம் மூலம் ஆன்லைனில் விண்ணப்பிக்க வேண்டும். விண்ணப்பிக்க வேண்டிய கடைசி நாள் 8-8-2025. இந்த பணிக்கான அபிஷியல் நியூஸ் பேப்பர் கிளிப்பிங் தான் இப்போ நம்ம ஸ்கிரீன்ல பார்த்துட்டு இருக்கோம்.